சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு. மக்காச்சோளத்தோட வளர்ச்சி இதுதாங்க. நல்லா மழை மாறி மாறி பெஞ்சிக்கிட்டு இருந்தது. ரெண்டாம் தரம் மாற்றி மாற்றி ஊனிக்கிட்டு இருந்தோம். அப்படிங்கிறதுனால இப்படி தான் இருக்குது. ஏன்னா அணில்கள் நிறையா கிளச்சிருச்சு அப்படின்ட்டு பார்த்துட்டு இருந்தோம். அவ்வளோதான். இந்த வயலில் ஓரளவுக்கு கூட பரவாயில்ல அப்படிங்களாம். இதுக்கடுத்து பிந்திப்பட்ட வயலில் தான் கொஞ்சம் மக்காச்சோளம் சிக்கல். முயல் ரொம்ப வளர்ந்து வர்ற குருத்துகள்லாம் ஃபுல்லாக கடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அதுதான் ஒரு பெரிய கஷ்டம். இருங்க காமிக்கிறேன் அதையும். இந்த வயலில் தான் அதுவும் அந்த கடைசியில் ரெண்டு வெள்ளை கலர் சாக்கடி தொங்க விட்ருக்கோம்ல அந்த ஓரங்கள், அந்த கடைசி ரெண்டு பாத்தியுமே ஃபுல்லாகவே முயல் சாப்பிட்ருச்சு. கிட்டத்தட்ட அதில் ஒரு அரை பாத்தி. அடுத்து இதுகள்லாம் அந்த ஓரங்களில் அந்த மாதிரிக்கு அணில் பறக்குனது கொஞ்சம், அதுக்கப்புறம் அந்த முக்கில் கொஞ்சம்னு சொல்லி வளர்ச்சி ரொம்ப கம்மி தாங்க. பார்ப்போம் இந்த தடவை மக்காச்சோளம் எப்படி வருது என்ன ஏதுன்னு. காட்டுப்பன்றிகள் தொந்தரவு இருக்கிறதுனால கடைசி வரைக்கும் விட முடியுமான்னு தெரியலை. முடிஞ்சால் பண்ணுவோம், அப்படி இல்லைன்னா இந்த வருஷம் அறுத்து தீவனத்தட்டைக்கு தான் போடுற மாதிரிக்கு பிளானு. அடுத்தடுத்த வீடியோஸில் அதை பற்றின தகவல் எல்லாமே சொல்கிறாங்க. நன்றி, வணக்கம்.